Tamil Bible ministry அப்படிங்கிற பெயரில் கடந்த 2017ஆம் வருடம் முதல் பைபிள் அடிப்படையில் பல போதனைகளை இந்த யூடியூப் சேனலில் வெளியிட்டு வந்திருக்கேன். அதுவும் சமீபத்தில் 2 வருஷங்களாக தினமும் ஒரு வீடியோ கூட வெளியிட்டிருக்கேன். இந்த சேனலை கிறிஸ்தவங்க மட்டுமில்லை, மற்ற மதத்தினரும் கூட பலர் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கடந்த பிப்ரவரி மாதம் முதல் வீடியோ வெளியிடுறதுல ஒரு மிக நீண்ட இடைவெளி ஏற்பட்டது. அப்போ பலரும் என்னை பற்றி விசாரிச்சிங்க, என்னுடைய உடல் நலத்தை குறித்து கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் பதில் கொடுத்துருந்தேன், நான் நலமாக தான் இருக்கிறேன் அப்படின்னு. வேறு சில காரணங்களால் வீடியோ வெளியிடுறதுல இடைவெளி ஏற்பட்டது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் மீண்டும் பல வீடியோக்கள் வெளியிட்டிருந்தாலும் கூட இந்த மாதம், இந்த மார்ச் மாதத்தில் திரும்பவும் பெரிய இடைவெளி ஏற்பட்டது. இப்போ அதை பற்றி பல பேர் விசாரிச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன் என்னாச்சு, இத்தனை நாளாக நீங்கள் வீடியோ வெளியிடல, ஒருவேளை உங்களுக்கு உடல் நலம் இல்லையா, அல்லது வேறு ஏதாவது பிரச்சனையா, யாராவது உங்களை எதிர்க்கிறாங்களா, வீடியோ வெளியிடுறதுல உங்களுக்கு ஏதாவது வேறு தடைகள் இருக்குதா, என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லி பல பேரும் கேட்டிருக்கீங்க. அதனால் அதை பற்றிய ஒரு விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நான் கொடுக்க விரும்புகிறேன். ஒரு சில காரணங்களால் நான் இனி கிறிஸ்தவ போதனை வீடியோக்கள் வெளியிடுவதை நிறுத்துவதற்கு முடிவு பண்ணியிருக்கேன். இது என்னுடைய தனிப்பட்ட காரணங்களால் நான் எடுத்த முடிவு. ஆகையால் இனிமேல் இந்த சேனலில் கிறிஸ்தவ போதனை வீடியோக்களை நான் வெளியிடப் போவதில்லை. இப்படி நான் சொல்லும்போது சிலர் நீங்கள் நல்லா ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்கள் ஊழியத்தை தடை பண்ணுறதுக்கு சாத்தான் ஏதோ சதி பண்ணியிருக்கான், அதை எதிர்த்து நீங்கள் போராடணும், சோர்ந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு சிலர் இந்த லெனின் தவறான ஊழியத்தை பண்ணிக்கிட்டு இருந்தார், அதனால் தேவனே அவருடைய ஊழியத்தை நிறுத்த வச்சிருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே சாத்தானும் தடை பண்ணலை, தேவனும் நிறுத்தலை. இது நான் எடுத்த ஒரு முடிவு. அப்படி என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைனா, பைபிளை வைத்து போதிக்கக்கூடிய விதத்திலே என்னுடைய வாழ்க்கை இப்போது இல்லை. அதுதான் பிரச்சனை. ஒருவேளை நான் இப்படி சொல்கிறத பலர் தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலர் என்னை குறித்து தவறாக சித்தரித்து பேசுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இதை பற்றி என்னால் விரிவாக பேச முடியாது. ஏன்னா இது என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை. இப்போ கூட ஒரு கடமைக்காக யூடியூப்பில் மணிக்கணக்கில் பைபிளை வச்சுக்கிட்டு பிரசங்கம் பண்ண முடியும் என்னால். ஆனால் அது ஒரு உண்மையான செயலாக இருக்காது. ஆகையால் பைபிள் சம்பந்தமாக போதிப்பதை நிறுத்துவதற்கு நான் முடிவு பண்ணியிருக்கேன். இனி ஒரு பைபிள் போதகராக நான் செயல்பட போவதில்லை.
இப்போ நான் வீடியோ வெளியிடுறதை நிறுத்தி பல நாட்கள் ஆயிடுச்சு. சமீபத்தில் பழைய வீடியோக்களை கூட நான் பப்ளிக் வியூலேருந்து நீக்கிட்டேன். அதுக்கப்புறமா எத்தனை பேர் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. ஏராளமானவர்கள் எனக்கு இமெயில் அனுப்பிச்சிருக்கிறீங்க. கமெண்ட் பகுதியில் பலர் இதை பற்றி கேள்வி கேட்டிருக்கிறீங்க. என் போதனைகள் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கிறதாகவும் நான் தொடர்ந்து வீடியோக்கள் வெளியிடணும் அப்படின்னும் பழைய வீடியோக்களை எல்லாம் திரும்பவும் பப்ளிக் வியூக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. எனக்காக எத்தனை பேர் ஜெபம் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. ஆனால் நான் தொடர்ந்து ஒரு போதகராக செயலாற்றுவது கூடாத காரியம். ஆகையால் எல்லோரும் தயவு செய்து என்னை பொறுத்து கொள்ள வேண்டுகிறேன். ஒருவேளை தொடர்ந்து என்னுடைய குரலை நீங்கள் கேட்க விரும்பினால் நான் வேற ஒரு யூடியூப் சேனல் தொடங்கியிருக்கேன், அதில் நீங்கள் கேட்கலாம். ஆனால் அந்த சேனலில் நான் கிறிஸ்தவ வீடியோக்கள் வெளியிட மாட்டேன், பைபிள் சம்பந்தமாக பேச மாட்டேன். அதில் என்னுடைய தனிப்பட்ட சிந்தனைகள், அனுபவங்களை நான் பகிர்ந்துக்குவேன். கிறிஸ்தவத்துக்கு ஆதரவாக ஒரு வீடியோவும் அதில் வெளியிடப்படாது. ஒருவேளை கிறிஸ்தவத்தில் நடக்கிற அட்டூழியங்களை வேண்டுமானால் அதில் எக்ஸ்போஸ் பண்ணி பேசுவேன். ஆனால் நிச்சயமாக வேத உபதேசம் அந்த சேனலில் இருக்காது. அது ஒரு செக்யுலர் சேனல்.